அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் கோவையிலிருந்து தனம். குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். குரு பயிற்சி பலன் ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்ப்போம். உங்கள் ஜென்ம ராசியில் குரு பகவான் பயிற்சியாகி வருவதால் தனது சிறப்பு பார்வைகளாக ஐந்து ஏழு ஒன்பதாம் ஸ்தானங்களை பார்க்கிறார். உங்களுக்கு இருந்து வந்திருந்த வீண் செலவுகள் இனிமேல் குறைஞ்சிரும். பண வரவு ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் விரும்பிய பொருளை வாங்கி கொடுத்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருப்பது உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் இனி சரியாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் வியாபாரத்திலையும் தற்போது கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து சரியான லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் அடிக்கடி பாதிக்கப்படும். மருத்துவ சூழல்கள் வீண் செலவுகள் ஏற்படும். அதில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. முன்கோபத்தை தவிர்த்துக்கணும். பொறுமையுடன் இருப்பது நல்லது. பெரிய முதலீடுகளை கடனாக வாங்குறதும் கடன் கொடுப்பதும் தவிர்த்து விடுவது நல்லது. சிலருக்கு வீடு மற்றும் இடமாற்றங்கள் சூழ் மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். மாணவ மாணவியர்கள் நண்பர்கள் சேர்க்கையில் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் என்பதை சொல்லுகிறது. உங்களுக்கு இந்த உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தனம் ஜோதிட கலையரசி தனம், கோவை. என்னோடய phone number nine zero eight zero two seven three eight double seven. இன்னொரு number double nine seven six double seven double six three two. இறையருளும் குரு அருளும் அனை அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.